எல்லாருக்கும் வணக்கம்ங்க. Welcome to Gomatha cow traders. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்குறது வந்து முக்கியமான சப்ஜெக்ட்டுங்க. நம்ம வீடியோவை முழுசாக பாருங்கள். யாராவது புதுசாக பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, ரெகுலராக நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸாக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இது ரொம்பவுமே முக்கியமான விஷயம். அதை முதல்ல சொல்லிடுறேங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நிறையா பேர் நம்மக்கிட்ட வந்து மாடு எடுக்க வர்றீங்க, இத்தனை மாடு வேணும் அத்தனை மாடு வேணும்னு கேட்குறீங்க. அதோட லாப நஷ்டம் என்னங்கிறது வந்து உங்கள்கிட்ட தெளிவாக நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். இதில் வந்து சேனலை வந்து அதிகமாக நம்ம சொல்ல கிடையாது. மாடு விற்பனை பதிவு மட்டுமே அதிகமாக பார்த்துட்டு வர்றாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சொல்கிறது பார்த்தீங்கன்னா யாருமே இது வரைக்கும் சொல்லிட்டு இல்லை. அதாவது சில யூடியூபர்ஸ் எல்லாம் சேனலில் போட்டிருக்காங்க, இந்த மாடு அந்த விலை, இந்த மாடு இந்த விலை அப்படின்னு போடுறாங்க. எவ்வளோ பால் கறக்க அவ்வளோ பால் கறக்குன்னு சொல்லி போடுறாங்க. அதோட போட்டு நிறுத்திடுறாங்க. நம்ம பார்க்குறது, நம்ம இப்போ சொல்கிற சப்ஜெக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு மாடு 20 லிட்டரு பால் கறக்கிற ஒரு மாட்டுக்கு தவிடு எவ்வளோ வைக்கணும், அப்படி வைக்கிற தவிடு எவ்வளோ செலவு வரும், அதுக்கு மேலே ஆள் செலவு எவ்வளோ வரும், அதையெல்லாம் கழித்து பால் ஒரு நாளைக்கு எவ்வளவு மாடு கறந்து அது என்ன விலைக்கு விற்று அது எந்த அளவுக்கு லாபம் எடுக்க முடியும், ஒரு மாதத்துக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும், ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ லாபம் வரும்னு ஒரு அப்ராக்சிமேட்டாக தோராயமாக ஒரு கணக்கு போட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. அதை வந்து தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. இப்போது ஃபஸ்ட்டு ஒரு மாட்டுக்கு ஒரு நாளைக்கு தவிட்டு செலவு பற்றி பார்த்தலாமுங்க. ஒரு 20 லிட்டரு பால் கறக்கிற ஒரு மாட்டுக்குங்க 5 கிலோ தவிடு வைக்கணுங்க. 5 கிலோ தவிடுனா ஒரே தவிடு கிடையாதுங்க, 5 வகையான தவிடுங்க. அதாவது கோதுமை தவிடு, எஸ்கேஎம் ஃபெல்லட்டு, பருத்திக்கொட்டை புண்ணாக்கு, நெல் உமி தவிடு, மக்காச்சோள தவிடு, அப்படி 5 வகையான தவிடு நம்ம ஒரு மாட்டுக்கு கொடுத்தோம்னா தான், ஃபுட் சப்ளிமெண்ட் நல்ல முறையாக கொடுத்தோம்னா தான் மாடு நல்ல முறையாக சாப்பிட்டு அது மூலிமா உங்களுக்கு பால் கறவை நல்ல முறையாக இருக்குங்க. அப்போது ஒரு ஒரு தவிடு என்னென்ன ரேட்டு வருங்கிறது ஒரு அப்ராக்சிமேட்டாக பார்த்துடலாமுங்க. இன்னத்து எங்கள் ஏரியாவில் பொள்ளாச்சியில் விற்பனை தவிடு விற்பனை நிலவரம் வந்து எப்படி இருக்குன்னு ஒன்று சொல்லிடுற பாருங்கள். கோதுமை தவிடு 20 ரூபாய்ங்க ஒரு கிலோ ரேட்டு. பெல்லட்டு வந்து பார்த்திங்கன்னா 30லேருந்து 32 ரூபா ரேட்டு வருங்க. பருத்திக்கொட்டை புண்ணாக்கு பார்த்திங்கன்னா 40லேருந்து 45க்குள்ளே மாறுங்க. நெல் உமி தவிடு 10 ரூபா ரேட் இருக்குதுங்க. மக்காச்சோள தவிடு 20 ரூபா வருங்க. அப்போ ஒரு நாளைக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு மாட்டுக்கு ஒரு நேரத்துக்கு ஆகிற செலவு பார்த்திங்கன்னா 100லேருந்து 120 ரூபா செலவு வருங்க. ரெண்டு நேரத்துக்கு பார்த்திங்கன்னா அப்படி பார்த்தா எப்படி பார்த்தாலும் ப்ளஸ் ஆர் மைனஸில் ஒரு 250 ரூபா செலவு வச்சுக்கோங்க. அதாவது தவிட்டு விலை முன்னையும் பின்னையும் மாறுதுங்க. அப்படி இருக்கையில் ஒரு 250 ரூபா செலவு காசு நம்ம வச்சுக்கலாமுங்க. அப்படி இருக்கையில் 250 ரூபா தவிட்டு செலவுன்னு ஆகிப்போச்சுங்க. அடுத்தது வைக்கோல் ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா 200லேருந்து 250, 270, 300 வரைக்கும் விற்கிதுங்க. ஆவரேஜாக 250 ரூபா ரேட் போடலாமுங்க. 30 கிலோ பேலுங்க. ஒரு நாளைக்கு ஒரு மாட்டுக்கு 10 கிலோ வைக்கோல் போட்டாலுமே 3 நாளைக்கு ஒரு கட்டு வருங்க. அப்போது ஒரு மாட்டுக்கு ஒரு நாளைக்கு ஆகிற செலவு பார்த்திங்கன்னா ஒரு 80 ரூபா கணக்கு வச்சுக்கோங்க. அப்போது இது ரெண்டுமே தவிட்டு செலவு ப்ளஸ் வைக்கோல் செலவு கூட்டினோம்னா எப்படி பார்த்தாலும் 300லேருந்து 330 ரூபா வருங்க. ப்ளஸ் பார்த்திங்கன்னா சூப்பர் நெப்பியரு கோ 3, கோ 5, கோ 6ன்னு சொல்லி இருக்குங்க. அதில் ஏதோ ஒரு வகையை நீங்கள் மாட்டுக்கு ஒரு நேரம் கொடுத்து அது உங்கள் தோட்டத்திலேயே இருந்து அறுத்து போட்டு அந்த ஆளுக்கு சம்பளம், மெயின்டெனன்ஸு இதெல்லாம் கணக்கு கூட்டி எப்படி பார்த்தீங்கன்னாலும் 100 ரூபா செலவு போடுங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு மாட்டில் 350 ரூபா செலவு காசு வச்சுக்கலாங்க. பால் ஒரு லிட்ரு சேல்ஸ் பற்றி பார்த்துடலாமுங்க. மினிமம் 40 ரூபாய்க்கு விற்கிறாங்க, 45க்கு விற்கிறாங்க, 28க்கு விற்கிறாங்க, 30க்கு விற்கிறாங்க, 35க்கு விற்கிறாங்க, 7க்கு விற்கிறாங்க. அப்படி இருக்கையில் ஒரு மினிமம் ஒரு 35 ரூபா ரேட் போட்டுக்கலாங்க. 35 ரூபா பால் ஒரு லிட்டர் ரேட் போட்டு 20 லிட்டர் ஒரு நாளைக்கு பால் கறக்கிற மாடு கணக்கு பார்த்தா 700 ரூபா வருதுங்க. தவிட்டு செலவு, மெயின்டெனன்ஸ் செலவு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு 350 ரூபாய்க்கு கழிச்சுக்குங்க. அப்படி பார்த்தா பாக்கி வந்து 350 ரூபா பேலன்ஸ் இருக்குங்க. இந்த 350லேயுமே அந்த மெயின்டெனன்ஸ் செலவு சொல்லியிருந்தோம்லங்க, அதில் 100 ரூபாய் தூக்கி போடுங்க. லேபருக்கு தூக்கி 100 தூக்கி போட்டிங்கன்னா 250 ரூபா ஒரு மாட்டுக்கு ஒரு நாளைக்கு லாபமாக நிற்கிதுங்க. அப்போது 10 மாடு வச்சிருக்கையில் 2500 ரூபா ஒரு நாளைக்கு லாபம் கிடைக்குதுங்க. அப்போ இந்த 2500 இன்ட்டு 30 நாளைக்கு 75,000 ரூபா ப்ராஃபிட் கிடைக்குதுங்க. அது அல்லாதது கண்ணுக்குட்டி கிடேரி கன்றாக இருந்தால் ஒரு வருஷம் வளர்த்துனீங்கன்னா மினிமம் 15,000 ரூபா. அது ப்ரீடு நல்ல முறையாக இருந்ததுன்னா 17, 18, 20 வரைக்கும் விற்குங்க. காலக்கண்ணாக இருந்ததுன்னா மினிமம் 10,000 ரூபா. நல்ல குவாலிட்டியாக பால் கொடுத்து வளர்த்திங்கன்னா 12, 13க்கு விற்குங்க. அப்போ ஏவரேஜ் எப்படி பார்த்தாலும் ஒரு 12,500 ரூபாய்க்கு விற்கின்னு வச்சுக்கலாமுங்க. கிடேரி கண்ணோ காலக்கண்ணோ ஒரு கிலோ ஆவரேஜ் 12,500 ரூபாய்க்கு விற்கின்னு வச்சு 10 மாட்டு கணக்கு போட்டால் 1,25,000 ரூபா லாபம்ங்க. அதல்லாதது பால் காசு வருதுங்க. அது இல்லாதது வந்து விவசாயத்துக்கு உண்டான எருவு நமக்கு ஃப்ரீயாக கிடைக்குதுங்க. கோமியம் வந்து நமக்கு விவசாயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாமுங்க. எப்படி பார்த்தாலும் மாட்டு பண்ணையில் வந்து சிறந்த லாபம் வந்து இருந்துகிட்டே இருக்குதுங்க, ரெகுலராக இருக்குதுங்க. அதாவது வந்து புதுசாக நிறையா பேர் பண்ணை ஆரம்பிக்கலாம்னு சொல்லி கேட்டு வர்றீங்க, அதெல்லாம் ரொம்பவுமே நல்ல விஷயம்ங்க. இப்போ சொல்லியிருக்கிற கருத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்தீங்கன்னா இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணி நான் சொல்லுவேனுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுபவ ரீதியாக நம்ம மாட்டு பண்ணை முதல் வச்சுருந்தோமுங்க. வச்சுருந்து அதில் லாபம் நஷ்டம் எல்லாமே பார்த்து பண்ணிகிட்ருக்கிறோமுங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த தொழில் வந்து இன்றைக்கி நேற்று ஆரம்பிச்சது இல்லைங்க. நம்ம அப்பா காலத்துலேருந்து இதே தொழில் பண்ணிகிட்ருக்கிறார் அவர். அவர்கிட்டருந்து வழிமுறையாக நம்ம படித்து சின்ன வயசுலேருந்து மாட்டுக்கூடிய பழகி பழகி மொல்ல மொல்லமாக வந்து தான் இந்த தொழில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 8-9 வருஷமாக இந்த தொழில் பண்ணிகிட்ருக்குறேங்க. இப்போ காமிச்சிட்டு இருக்கிற மாடுகள்லாம் பார்த்தீங்கனாலே தெரியுங்க. நம்ம வாங்கி கொடுத்துட்ருக்கிற மாடு கஸ்டமருக்கு ஒரு ஒன்றும் ஒரு ஒரு ஜாதி ப்ரீடு குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ இதெல்லாம் கருத்துக்கு சொல்ல சொல்லவே இந்த வார விற்பனை பதிவில் வந்திருக்கிற மாடுகளையும் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேங்க. இந்த மாடு எல்லாமே இந்த வாரத்துக்காக வந்திருக்கிற மணி முத்தான 5 மாடு அருமையான மாடு வந்திருக்குதுங்க. எல்லாமே 2 பல்லு 4 பல்லு அந்த கண்டிஷனில் வந்திருக்கிற தலைச்சங்கடேரிங்க. ஒரே மாடு மட்டும்தான் ரெண்டாம் நீத்தில் இருக்குதுங்க. பாக்கி எல்லா கெடேரி தரங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு 4 ஈத்து 5 ஈத்து மாடுகளை சேர்ந்தாப்பில் வச்சு பால் கறக்கிற மாதிரி மாடுக்கு தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்குங்க. இந்த வீடியோவில் பார்க்குற மாடு வேணும்னு நினைக்கிறவங்க இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய தனிப்பட்ட முறையை என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா எந்தெந்த மாடு என்னென்ன விலை வியாபாரி சொல்கிறாரு, என்னென்ன விலைக்கு நம்ம வாங்கலாம், அப்படி எல்லாமே கிளியராக உங்களுக்கு சொல்லிடுவணுங்க. இப்போ இப்போ போட்டிருக்கிற வீடியோவில் மட்டும் விற்பனை பதிவு தனியாக போடலிங்க. ஏன்னா இது வந்து மெயின் சப்ஜெக்ட்டுங்க. இப்போ நம்ம சொல்கிறது நிறையா புதுசாக ஆர்வப்பட்டு வந்து கேட்குறீங்க, அதனால் மாடு நல்ல முறையாக கொடுத்துட்ருக்குறேங்க. இந்த வீடியோ பதிவில் பார்த்துட்டு உங்கள் நிறையா பேருக்கு இன்னும் ஏதாவது டவுட்டு இருந்தாலும் சரிங்க, மாட்டை பற்றி ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் சரிங்க, கூப்பிட்டு கேளுங்க, எல்லாமே கிளியராக சொல்லித்தர்றேங்க. So thank you for வாட்சிங் my video, support my channel.